ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் மாதா ராணி. நண்பர்களே, எங்கள் இந்த புனிதமான வீடியோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பேசப் போகிறோம் கார்த்திகை பௌர்ணமி பற்றி. ஆண்டு முழுவதிலும் மிகச் சிறந்ததும் புனிதமானதும் ஒளிமயமானதுமான இரவு இது. ஏன் இந்த நாளில் முன்னூற்று அறுபத்தைந்து தீப்பத்தி கொண்ட தீபம் ஏற்ற வேண்டும்? அதற்குப் பின்னுள்ள அர்த்தம் என்ன? எங்கே எங்கே அந்த தீபம் ஏற்ற வேண்டும்? இதையெல்லாம் இன்று நான் உங்களுக்கு எளிய ஆன்மீக முறையில் சொல்லப் போகிறேன். பகுதி ஒன்று, கார்த்திகை பௌர்ணமியின் முக்கியத்துவம். நண்பர்களே, கார்த்திகை பௌர்ணமியை தேவ தீபாவளி என்றும் அழைக்கிறார்கள். ஏனெனில் அந்த நாளில் திரிபுராசுரன் எனும் அசுரனை இறைவன் சிவன் அழித்தார். அந்த வெற்றியை நினைவுகூர்ந்து தேவதைகள் தீபங்களை ஏற்றிக் கொண்டாடினர். அதிலிருந்து இதே மரபு இன்று வரை தொடர்கிறது. அதனால்தான் சொல்லப்படுகிறது, இந்த நாளில் தீபம் ஏற்றினால் அது நம் வீட்டில் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையிலும் இருளை அகற்றி அறிவின் ஒளியை பரப்பும். பகுதி இரண்டு, முன்னூற்று அறுபத்தைந்து தீப்பத்திகளின் ரகசியம். இப்போது கேள்வி எழுகிறது, ஏன் முன்னூற்று அறுபத்தைந்து பத்திகள்? பாருங்கள், ஆண்டில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் உள்ளன. சில நேரங்களில் வேலை, பயணம் அல்லது சூழ்நிலையால் நாம் தினமும் தீபம் ஏற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது கார்த்திகை பௌர்ணமி இரவில் ஒரே தீபத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து பத்திகளை அமைத்து அதை இறைவன் விஷ்ணு, மாதா லக்ஷ்மி மற்றும் இறைவன் சிவன் அவர்களுக்கு சமர்ப்பித்தால் அது முழு ஆண்டிற்கும் சமமான தீபதான புண்ணியத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஒரு தீபதானத்தால் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களுக்கான இருள் அகன்று முழு வருடமும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பகுதி மூன்று, தீபதானத்தின் ஆன்மீக அர்த்தம். தீபம் ஒளி தருவது மட்டுமல்ல, அது நம் மனம், ஆன்மா மற்றும் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை ஏற்றுகிறது. நாம் தீபம் ஏற்றும் போது நம் உள்ளிருக்கும் துயரம், இருள், மனக்கசப்பு ஆகியவை மெதுவாக கரைந்து விடுகின்றன. இது ஒரு சாதனை. இருளிலிருந்து ஒளிக்கு திரும்பும் பயணம். அதனால்தான் கூறப்பட்டுள்ளது, தமசோ மா ஜோதிர்கமய, அதாவது இருளிலிருந்து என்னை ஒளிக்குத் தாரும். பகுதி நான்கு, தீபதானம் எங்கே செய்ய வேண்டும்? இப்போது மிக முக்கியமான பகுதி.
முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் எங்கே எங்கே ஏற்ற வேண்ட? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் மாதா துளசி. ஜெய் பகவான் சங்கர். என் அன்பான நண்பர்களே, கார்த்திகை பௌர்ணமி எனப்படும் இந்த நாள் மிகப் புனிதமானதும் மிகவும் சுபமானதுமான தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் தீபதானம் ஆண்டு முழுவதும் செய்யப்படும் அனைத்து தீபதானங்களுக்கும் சமமான புண்ணியத்தை வழங்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி கூறப்பட்டிருக்கிறது. எந்த வீட்டில் தினமும் துளசி மாதாவிற்காக தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் எப்போதும் இறைவன் விஷ்ணுவும் மாதா லக்ஷ்மியும் வாசம் செய்வார்கள். அதனால் முதலில் துளசி மாதாவின் முன் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் உங்கள் வீட்டில் சுகம், சாந்தி, செழிப்பு ஆகியவற்றின் நிலையான ஒளியை ஏற்றும். அதன் பின்பு வீட்டின் கோயிலில் இறைவன் விஷ்ணு, மாதா லக்ஷ்மி மற்றும் இறைவன் சிவன் அவர்களுக்கு சமர்ப்பணமாக முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் இருந்து எதிர்மறை ஆற்றல்களை அகற்றி தெய்வீக ஒளியை பரப்பும். மூன்றாவது தீபம் வீட்டின் வாசல் அல்லது ஆங்கணத்தில் ஏற்றுங்கள். இந்த தீபம் உங்கள் வீட்டுக்குள் வருகிற ஒவ்வொருவருக்கும் நேர்மறை ஆற்றலை வழங்கி உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியின் கதவுகளை திறக்கும். உங்கள் வீட்டில் வாழைக்கன்று, பனானா மரம் இருந்தால் அதன் கீழும் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுங்கள். ஏனெனில் இது பகவான் விஷ்ணுவின் பிரியமான இடமாக கருதப்படுகிறது. மேலும் இதனால் குரு கிரகம் பலம் பெறும். அதனால் கல்வி, செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவை அதிகரிக்கும். இப்போது வெளிப்புற தீபதானம் செய்யும் பணி. எந்தவொரு பழமையான சிவாலயத்திலும் மாலை நேரத்தில் இறைவன் சிவனின் திருவடிகளின் முன் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுங்கள். ஏனெனில் கார்த்திகை பௌர்ணமி நாளில் செய்யப்படும் இந்த தீபதானம் முழு ஆண்டிற்கும் சுப பலன்களை வழங்கி இறைவன் சிவனின் சிறப்பு அருளை உங்கள் மேல் நிலைநிறுத்தும். இறுதியாக என்றால் லக்ஷ்மி நாராயணர் கோயிலில் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுங்கள். ஏனெனில் லக்ஷ்மியும் நாராயணரும் இணைந்து பூஜிக்கப்படும் இடத்தில் செழிப்பும் வளமும் நிலையாக வாழும். நண்பர்களே, தீபம் என்பது வெறும் எண்ணெய் மற்றும் பத்தி அல்ல. அது நமது பக்தி, நம்பிக்கை மற்றும் ஆசையின் சின்னம். நாம் முன்னூற்று அறுபத்தைந்து தீபங்களை ஏற்றும் போது அவை வெற. நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், கார்த்திகை பௌர்ணமி என்ற புனித நாளில் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் எங்கே எங்கே ஏற்ற வேண்டும், அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை.
ஏழாவது தீபம் அரசமரத்தின் கீழ். ஏழாவது தீபத்தை நீங்கள் அரசமரத்தின் பீப்பல் மரம் கீழ் ஏற்ற வேண்டும். அரசமரத்தின் கீழ் தீபம் ஏற்றுவது வீட்டில் மகிழ்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கச் செய்கிறது. புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அரசமரத்தின் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு அணுவிற்கும் இறைவன் ஸ்ரீ விஷ்ணுவின் வம் உண்டு. மேலும் மாதா லக்ஷ்மியும் அங்கேயே குடியிருப்பாள். அரசமரத்தை வணங்குவதும் சேவை செய்வதும் சனி தோஷம் நீங்கச் செய்து பித்ருக்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சியடையச் செய்கிறது. அதனால் கார்த்திகை பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் அரசமரத்தின் கீழ் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றுவது மிகவும் புனிதமானதாகும். எட்டாவது தீபம் நதிக்கரையில். எட்டாவது தீபத்தை நீங்கள் எந்தவொரு நதிக்கரையிலும் ஏற்ற வேண்டும். நதிக்கரையில் தீபதானம் செய்வது மிகவும் புண்ணியமான செயலாக கருதப்படுகிறது. நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நம்மால் கங்கை பூஜை அல்லது வேறு நதிகளில் பூஜை செய்யப்படும் போது தீபம் ஏற்றுவது அவசியமாகச் செய்யப்படுகிறது. இன்று கார்த்திகை பௌர்ணமி நாளில் நீங்கள் நதி, குளம் அல்லது ஏரி அருகில் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் ஏற்றினால் அது முழு ஆண்டிற்குமான புண்ணிய பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த தீபதானம் உங்கள் வாழ்க்கையில் சாந்தி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஒன்பதாவது மற்றும் கடைசி தீபம் ஆகாச தீபம். ஒன்பதாவது தீபம் ஆகாச தீபம் ஆகும். இது உங்கள் வீட்டின் மாடியில் அல்லது ஆங்கணத்தில் உயரமான இடத்தில் ஏற்றப்பட வேண்டும். நாம் தினமும் ஆகாச தீபம் ஏற்றுவதில்லை. ஆனால் கார்த்திகை பௌர்ணமி நாளில் இதைச் செய்தால் அது மிகுந்த சுபபலன்களை அளிக்கும். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆகாச தீபம் முழு ஆண்டும் உங்கள் வீட்டில் தெய்வீக ஆற்றலையும் நன்மையையும் நிலைநிறுத்தும். இறுதி அர்த்தம். அதனால் நண்பர்களே, யார் ஒருவர் கார்த்திகை பௌர்ணமி நாளில் இந்த ஒன்பது இடங்களிலும் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபங்கள் ஏற்றுகிறாரோ அவருக்கு முழு ஆண்டும் அனைத்து நலன்களும் செழிப்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மாதா லக்ஷ்மி இர. நண்பர்களே, முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் நிச்சயமாக ஏற்றுங்கள். இப்போது பாருங்கள், முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை நான் சுருக்கமாகவும் எளிமையாகவும் சொல்லப் போகிறேன். முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் தயாரிக்கும் முறை. முதலில் கலாவா ரட்சா சூத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் உள்ளே பல நூல்கள் நூல்கள் நார்கள் இருக்கும். இது நாம் கையில் கட்டும் புனிதமான தாயத்து நூல்தான். இதில் சில நேரங்களில் ஐந்து, ஒன்பது அல்லது அதற்கும் அதிகமான நூல்கள் இருப்பது வழக்கம். இப்போது செய்ய வேண்டியது, அந்த கலாவாவின் பதினொன்று நூல்களை எண்ணி எடுத்து அவற்றை நன்றாக சேர்த்து முறுக்கி தயாரிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மொத்தம் முன்னூற்று அறுபத்தைந்து பத்திகள் எளிதாக தயாராகிவிடும். இந்த முறையில் நீங்கள் மிக எளிமையாக முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபம் வீட்டிலேயே தயாரிக்கலாம். தீபம் பெரிதாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். மண், மட்கி தீபம் இதற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. எண்ணெய் மற்றும் நெய் பற்றி இப்போது எண்ணெய் பற்றி பேசலாம். எல்லா இடங்களிலும் நெய், கீ பயன்படுத்தி தீபம் ஏற்ற முயலுங்கள். நெய் கிடைக்காத நிலையில் எள்ளெண்ணெய், நிலெண்ணெய் பயன்படுத்தலாம். நீங்கள் அரச மரத்தின் கீழ் பீப்பல் மரம் தீபம் ஏற்றுகிறீர்களானால் அங்கே கடுகு எண்ணெய், சரசோன் எண்ணெய் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த தீபம் இறைவன் ஸ்ரீ விஷ்ணு மற்றும் மாதா லக்ஷ்மிக்கு சமர்ப்பிக்கப்படுவதால் அதற்காக எள்ளெண்ணெய் தீபம் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. முக்கிய குறிப்பு: இந்த அனைத்தையும் மனதில் வைத்து இன்றே உங்கள் முன்னூற்று அறுபத்தைந்து பத்தி தீபங்களை தயாரித்து வையுங்கள். ஏனெனில் நாளை நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புனிதமான கார்த்திகை பௌர்ணமி திருநாள் வருகிறது. அன்று செய்யப்படும் தீபதானம் உங்கள் வாழ்க்கையில் சுகம், சாந்தி, செழிப்பு ஆகியவற்றின் ஒளியை நிலையாக வைத்திருக்கும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இதுபோன்ற தெய்வீக மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்கள் தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஜெய் ஸ்ரீஹரி, ஜெய் மாதா லக்ஷ்மி.